ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளி என்னுடைய ரொட்டீன் பிளாக் தான் பார்க்க போறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து வீடு வாசல்லாம் கழுவி விட்டுட்டு அடுத்து வந்து சாம்பார் வந்து அடுப்பில் வச்சிருக்கேன். அது இன்னைக்கு ஆடி வெள்ளிங்கனால சாம்பார் முருங்கைக்கீரை பொரியல். அதுக்காக வந்து அடுப்பில் சாம்பார் கொதிஞ்சிட்டு இருக்கு. இப்போதான் குழம்பு சாம்பார் தாளிச்சேன், அதனால கொதிஞ்சிட்டு இருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பாரில் வந்து மாங்காய் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். அதனால மாங்காய் கட் பண்ணியிருக்கேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா வரகடுப்புல வந்து சாப்பாடு வந்து வடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு வந்து வடிச்சிட்ட வரகடுப்புல. இப்போ வந்து பொரியலுக்காக வந்து முருங்கைக்கீரை, எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பறித்து வந்து உருவிட்டு இருக்கப்போ பொரியல் பண்ணுறதுக்கு. அதுவும் இன்னைக்கு ஆடி வெள்ளினோன்னு அம்மா அப்பாலாம் வேற வந்திருக்காங்க. அதனால கவுச்சி எதுவும் சமைக்கல. ஆடி வெள்ளிங்கனால சாம்பார் வச்சுட்டேன். இப்போ வந்து கீரை உருவிட்டேன் ஃபுல்லாக பூச்சி இல்லாமல் நல்லா கீரையெல்லாம் உருவியாச்சு. அடுத்து வந்து நம்ம கீரை வந்து சுண்ட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் கீட்டா இடிச்சு கொஞ்சமாக வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரைக்கு வந்து ஜீரகம் சேர்த்து வந்து வதக்கும் போது வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த ஜீரக ஸ்மெல்லுக்கும் இருக்கும். காற்று பயங்கர காற்று. வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்ல வந்து கீரை வதக்குறப்போ தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாம நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். அப்பதான் நல்லா வந்து வதங்கும். ஃபர்ஸ்ட்லேயே தண்ணி ஊற்றிட்டோம்னா வேக வச்ச மாதிரி ஆயிடும். அதுவும் ஆடி காத்துக்குனால பயங்கரமா காத்தடிக்குது. காத்துல பாத்தீங்கன்னா அனல் எல்லாம் ஃபுல்லா வெளியில தான் வருது. உள்ள அடுப்பு எரியறது வந்து ஹீட்டு சத்தி ஹீட் ஆகாது பாருங்க, அந்த அளவுக்கு காத்தடிக்குது. ஆடி காத்து அம்மியே நகருன்னு சொல்லுவாங்கன்னு அது மாதிரிதான் காத்தடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து கொஞ்சமா வந்து உப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். திருவுண தேங்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போ முருங்கைக்கீரை சுண்டியாச்சு, இறக்கிடலாம். கீரை போ தேங்காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். கரண்ட் இல்லாதனால வந்து தேங்காய் சோம்பு சீரகம் சாம்பாருக்கு வந்து அம்மிலே அரைக்கிறேன்.
இயற்கை காற்று வாங்கிக்கிட்டு அரைக்கிறாங்க.
கரண்ட் வரையில கரண்ட் மட்டும் இருந்துச்சுன்னா தேங்காய் அரைச்சி சாம்பார் வச்சு சாப்பிட்ருக்கோம். இது மட்டும்தான் இப்போதைக்கு பெண்டிங். சாம்பாருக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுற வேலை மட்டும்தான் பெண்டிங். மற்ற எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு சாப்பாடுலாம் சமைச்சாச்சு. இப்போ சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, அதுக்கப்புறம் சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல். ஆச்சி வா, நீனும் அப்படியே சாப்பிடு ஓடியா.
போ போம்மா, போ ஒரு சாப்பிடு.
வாச்சி சும்மா வா, வந்து சாப்பிடு
சாப்பிடு ஜான்சி, சாப்பிடு.
இல்லை, வேணாம்.
வா.
போய் உட்கார கூட சேர்ந்து ஒரு கரண்டி சாப்பிடு.